வணக்கம் ஈரோடு மக்கள் எல்லா பேத்துக்குமே. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹோலி பண்டிகை. ஸோ ஹோலி பண்டிகைங்கிறது அது பொதுவான பண்டிகை, எல்லா பேத்துக்குமே சேர்ந்து கொண்டாடுற மாதிரி. ஏன்னா நிறைய நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம். நிறைய தடவை நம்ம பேச மாட்டோம் ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏதோ ஒரு மனசில் சங்கட்டமாக இருக்கும். ஸோ இந்த பண்டிகையில் எல்லா பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மனசு சங்கடம் இல்லாமல் ஒரு பழகி நல்லா ஒரு பாசமாக அன்பாக நட்பாக எல்லா பேர்த்து கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி கலர் பூசிட்டு இருக்கிற நட்பை இன்னும் அதிகமாக நம்ம சேர்த்தி விட்டு எல்லா பேருமே சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் ஹோலி பண்டிகை. அதுக்குன்னு இன்னும் நிறையா வரலாறெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சொல்ல போனால் நிறையா டைம் ஆகும். ஸோ நீ இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹோலி அப்படின்னு போட்டிங்கன்னா நிறையா நிறைய நிறையா ஹாப்பி ஹோலி பற்றி நிறையா விஷயங்கள் இருக்குது.
வெற்றி.
ஸோ கண்டிப்பாக ஈரோடு மக்கள் எல்லா பேர்த்துக்குமே ஹாப்பி ஹோலி. கண்டிப்பாக ஹோலி சிறப்பாக ச சூப்பராக கொண்டாடுங்க. கண்டிப்பாக உங்கள் அன்பு நட்பு எல்லா பேருமே நம்மளுக்கு வேணும். So happy Holi.
இன்னைக்கு ஈரோட்டில் நம்ம எல்லா மக்கள் செஞ்சு ஹாப்பி ஹோலி விளையாடுறோம். ஹோலி வந்து ஒரு Holi very best festival in Erode. இது நமக்கு நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கும். எல்லாருமே இங்கே செஞ்சு விளையாடுறோம். ஹாப்பி ஹோலி.
இன்னைக்கு வந்து கெட்டது மேலே நல்லதோட வெற்றி, அதை வந்து நாடு முழுசாக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி ஈரோட்லேயே இருக்கிற எல்லா மக்களுமே ஹோலி நல்ல பண்டிகை நல்லபடியாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஹாப்பி ஹோலி.